வணக்கம். காசு இருக்கா? காசு இருக்கு. பணம் இருக்கா? பணம் இருக்கு. சொத்து இருக்கா? சொத்து இருக்கு. வீடு இருக்கா? வீடு இருக்கு. வாசல் இருக்கா? வாசல் இருக்கு. வாகன யோகம் எல்லாம் இருக்கு. எத்தனை விஷயங்கள் இருந்து என்னங்க, ஒருத்த ஒருத்த ஒருத்தருடைய வாழ்க்கையில ஒரு செகண்ட் இன்னிங்ஸ், ஒரு நல்ல ஒரு தொடக்கம், நல்ல ஒரு ஆரம்பம் அப்படின்னு இருக்கிறது எந்த இடத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒருத்தனுடைய கல்யாண ஒருத்தனுடைய வாழ்க்கையில கல்யாணம்ங்கிறது தாங்க மிக மிக முக்கியமான விஷயமா இங்க நம்ம சமூக கட்டமைப்புல இருக்கு. கல்யாணத்துக்கு முன், கல்யாணத்துக்கு பின் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். தகுடு தத்தம் பண்ணி ஏதோ இஷ்டத்துக்கு காலையில போயிட்டு பதினொன்றரை மணிக்கு பன்னெண்டரை மணிக்கு நைட்டு வர்ற புள்ளையாண்டான்களை வந்து, ஏன் எங்க அம்மாவே என்னை என்கிட்ட சொல்லியிருக்காங்க, என்னடா இஷ்டத்துக்கு ஊரை சுத்திட்டு வர, நைட்டு ரெண்டரை மணிக்கு வர, எங்க போயிருந்த? இங்கதான் பேசிட்டு இருந்தேன். எங்க நகை நடு ரோட்ல நின்றுட்டு நானும் என் நண்பர்லாம் பேசிட்டு இருந்தேன். முதல்ல இவனுக்கு ஒரு கால்கட்டு போட்டா தான் சரியா வரும். இன்னைக்கு கால்கட்டுங்கிறது வந்து நம்ம பொதுவாகவே நினைச்சிட்டு இருக்கிறது அடிபட்டா காலில் கட்டு போடுறது தானே. கால் கட்டுங்கிறது மவனை கால் கட்டு போட்டு வீட்டுல முடக்கி வைக்கிறது தான். அப்படின்னா என்ன, காலை உடைச்சி கட்டு போட்டு முடுக்கி அப்படிலாம் கிடையாது. அதுதான் திருமணம். அந்த திருமணம்ங்கிறதுக்கு சொல்ற ஒரு முரட்டுத்தனமான வார்த்தை தான் கால் கட்டுங்கிறது. அந்த திருமணம்ங்கிறது தான் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்றாங்க. திருமணத்தை தான் ஆயிரம் காலத்து பயிர்னு சொல்றாங்க. ஏன் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுதுன்னு சொல்றாங்க சொல்லுங்க? பள்ளி ஸ்கூல் காலம் தான் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது, கல்யாண வாழ்க்கை தான் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது, ஒருத்தர் சொந்த வீடு வச்சிருக்கான்னாக்கா தான் அதுதான் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது, ஒருத்தருக்கு மாசம் ரெண்டு லட்சம் ரூபா சம்பளம் அப்படிங்கிறது தான் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது. இப்படிதானேங்க சொல்லியிருக்கணும். பாருங்க, அவனுக்கு அவனுக்கு ஏரியாவில் நண்பர்கள் இருக்காங்க, ஆபீஸ்ல நண்பர்கள் இருக்காங்க, தண்ணி அடிக்கிறதுக்கு நண்பர்கள் இருக்காங்க, சினிமாவுக்கு போறதுக்கு நண்பர்கள் இருக்காங்க, ஊர் சுத்துறதுக்கு கோயில் கோயிலா போறதுக்கு நண்பர்கள் இருக்காங்க, கோவா மாதிரியான ஊர்களுக்கு போறதுக்குன்னு ஒரு நண்பர் இருக்காங்க. இதெல்லாம் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுது சொல்றோமா? ஆனா இந்த உலகத்துல திருமணம்ன்ற ஒரு விஷயம் மட்டும்தான் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுது அப்படின்னு சொல்றோம். ஏன்னா ஒருவருடைய வாழ்க்கையில நாம கணவன் அம்மாவை நாம தேர்ந்தெடுக்காமலே அம்மா வரா, அப்பா நாம தேர்ந்தெடுக்காமலேயே அப்பா இவர் தான் அப்படின்னு நமக்கு கிடைக்கிறார். அக்கா, அண்ணன், தம்பி, தங்கச்சி, சித்தப்பா, மாமா, இந்த கட்டமைப்பு எல்லாமே தேர்ந்தெடுக்காமலேயே கிடைக்குது. டேய் மவனே, கல்யாணம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்டா. இது வந்து உன் வாழ்க்கை சம்பந்தப்பட்டது மட்டும் இல்லடா, உன்னுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்டது, உன்னுடைய சந்ததி சம்பந்தப்பட்டது, உன்னுடைய பரம்பரை சம்பந்தப்பட்டது. இந்த பரம்பரை சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லபடியா நடக்க வேணாமா? உன் அம்மாவை, உன் அம்பா, உன் அப்பாவை, உன் சகோதர சகோதரிகளை, ஏன் உன்னைய அந்த பெண் வரக்கூடிய பெண் கொண்டாட வேண்டாமா? எங்கேயோ ஒரு ஊர்ல பிறந்து எங்கேயோ ஒரு வீட்டுல வளர்ந்து தனக்குன்னு வீடு, தனக்குன்னு வாசல், தனக்குன்னு ஷெல்ஃபு, தனக்குன்னு பீரோ, அந்த பீரோக்குள்ளார தன்னுடைய ஷெல்ஃபு, தன்னுடைய புடவைகள், தன்னுடைய சுடிதார், தன்னுடைய துண்டு, தன்னுடைய பவுடர் அப்படின்னு வாழ்ந்த ஒரு பொண்ணு அப்படியே வேரோட புடுங்கி உன் வீட்டுக்கு வராளே, அவளை நீ உள்ளங்கையில வச்சு தாங்க வேண்டாமா?
வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமி வந்தாச்சா அப்படின்னு கேட்கிறோமே. கல்யாணம் ஆகி தாலி கட்டின உடனே பக்கத்துல இருக்கிறவங்களா மாட்டு பொண்ணு வந்துட்டாளா, மருமகன் வந்தாச்சா, விளக்கேத்துறதுக்கு வந்தாச்சு போல இருக்கே, மகாலட்சுமி வந்துட்டா போல இருக்கே அப்படின்னு நம்ம கேட்கறது வழக்கம். ஏன் கேட்கிறோம்? ஆஹ் வந்தாச்சா, ஆஹ் உன் உன் பல்ல புடுங்கிறதுக்கு வந்தாச்சான்னு மாமியார் காரிட்ட கேட்கறாங்களா யாராவது? மாமனாருக்கு அப்பா சாமி இனி உன் பொண்டாட்டி ராஜ்யம்லாம் கிடையாதுப்பா, உன் பொண்ணு உன் மருமக வந்துதான்ப்பா உனக்கு சோறு போடணும், அவனை மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்களா? கிடையாது. அதெல்லாம் இங்க இருக்கிற பிணக்குகள் தான். ஆனால் கல்யாணம்ங்கிறது தான் ஒரு ஆயிரம் காலத்து பயிர். எங்க அப்பாவுக்கு அப்புறம் நான், எனக்கு அப்புறம் இன்னொருத்தன், இன்னொன்று இன்னொன்னு சந்ததியை சிறக்க வைக்கிற, சந்ததியை செழிக்க செய்கிற ஒரு ஆரம்ப புள்ளி தான், ஒரு பிள்ளையார் சுழி தான் கல்யாணம்ங்கிறது. இப்படிப்பட்ட கல்யாணத்தை, கல்யாண வரத்தை தருவதற்காகவே ஒரு கோயில் இருக்கு. கல்யாணத்துக்கு இன்னொரு வார்த்தை என்ன? திருமணம். அந்த திருமணம் அப்படிங்கிற ஊரோடையே இருக்கிற பெயரை கொண்டிருக்கிற ஒரு ஊர் தான் திருமணஞ்சேரி. ஆஹா, திருமணஞ்சேரி சார் நான் போயிருக்கேன் சார். எத்தனை பேர் சொல்றீங்க திருமணஞ்சேரி நீங்க போயிருக்கீங்களா? அந்த கோவில் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை கமெண்ட்ல உங்களுடைய அனுபவங்கள் இருந்தா சொல்லுங்க. சார் திருமணஞ்சேரி போயிட்டு வந்துதான் எனக்கு கல்யாணம் நடந்துச்சு அப்படின்னு இருக்கா? அதையும் கமெண்ட்ல பண்ணுங்க. நான் உங்கள்கிட்ட சொல்றேன், திருமணஞ்சேரி எனக்கு திருமணம் வந்து தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கு. ஜாதகத்தை பாக்குறாங்க, இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஜோசியக்காரனும் பார்த்துறான் ஜாதகத்தை. ஆனா எல்லா ஜோசியக்கார அண்ணன்களும் சொன்ன விஷயம், ஜாதகத்துல எந்த தோஷமும் இல்லைங்க, ஆனா கல்யாணம்ங்கிற சந்தோஷம் கிடைக்கவே இல்லையே. ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்கு கல்யாண யோகம் இன்னும் வர கூடி வரல, குரு யோகம் இன்னும் கூடி வரல. ஆனானப்பட்ட பார்வதியே சிவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு குரு பகவானுடைய கடாட்சத்துக்காக தவம் இருந்தாங்க. அப்படி சிவ சிவனாரை திருமணம் செய்து கொள்ளணும்னு பார்வதி தேவி ஒரு சாபத்தால பசுவாகி அந்த பசு சிவனாருக்கு பூஜைகள் செய்து வழிபட்டு வரம் பெற்ற ஸ்தலம் தான் கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற திருமணஞ்சேரி. அந்த கோவில்ல இப்ப விழாக்கள் கலகட்டி கோலாகலமா நடந்துட்டு இருக்கு. இந்த திருமணஞ்சேரிங்கிற ஒரு கோவிலுக்கு போய் கல்யாண பரிகார ஸ்தலம் அது. அந்த அந்த ஸ்தலத்துக்கு போய் கோவில்ல சிவனாரை உத்வாகநாத சுவாமி, சிவனுடைய பேர் கோகிலாம்பாள், அம்பாள் பேர் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எனக்கு தெரிஞ்சு கோகிலாம்பாள்ங்கிற பேர்ல அம்பாள் அம்பாள் குடிகொண்டிருக்கிற கோவில்ங்கிறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப குறைவு தான். வேற எங்கேயாவது கோகுல இதுக்கு அம்பாளுக்கு வந்து கோகிலாம்பாள்னு இங்க பேர் இருக்குங்க இந்த கோவில்னு சொன்னீங்கன்னாக்க ரொம்ப சந்தோஷம். இது நம்ம நேயர்களுக்கு இதெல்லாம் தெரியட்டும். நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல இருந்ததுனாக்கா போடுங்க, எந்த கோவில் எந்த ஊர்னு. அதே போல உத்வாகநாத சுவாமி கோவில்ங்கிறது இங்கதான். ஏன்னா கல்யாண கோலம் காட்சி தந்த ஸ்தலம்னு நிறைய ஸ்தலங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
கல்யாணமே சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் நடந்த ஸ்தலம்னு திருமணஞ்சேரி அவ்வளவு சிலாகிச்சு கொண்டாடுது ஸ்தல புராணம். திருமணஞ்சேரிங்கிற ஒரு விஷயத்துக்கு, அந்த கோவிலுக்கு நான் போயிட்டு வந்த அடுத்த ஏழாவது மாசத்துல எனக்கு கல்யாணம் நிச்சயிக்கப்பட்டு அதை அடுத்து நான்காவது மாசத்துல எனக்கு திருமணம் நடந்தது. ஸோ திருமண பரிகார ஸ்தலம் அப்படிங்கிற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கோவில் தான். கல்யாணத்துக்கு முன் கல்யாணத்துக்கு பின் அப்படின்னு வாழ்க்கையை பிரிச்சு பார்க்கிற எல்லா மனிதர்களுக்கும் இருக்கிற முக்கியமான இடம் கல்யாணம் தான். அதை தான் செகண்ட் இன்னிங்ஸ், அதுதான் இரண்டாவது கட்ட ஆரம்பம். திருமண வரம் தரக்கூடிய உத்வாகநாத சுவாமியையும் கோகிலாம்பாள்ங்கிற தேவி, அந்த அன்னை, அந்த அருள் கடாட்சத்தோட கருணையே உருவாக இருக்கிற அந்த அம்பாள், இவங்களை கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கிற திருமணஞ்சேரிங்கிற திருத்தலத்துக்கு வந்து ஒரு தடவை வேண்டிக்கங்க. கல்யாணம் ஆகாதவர்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் நடக்குங்கிறது உறுதி. இதற்கு நானே சாட்சி. திருமணஞ்சேரிங்கிற ஒரு திருத்தலத்துக்கு வாழ்க்கையில கல்யாணமாகாம தவிச்சிட்டு இருக்கிறவங்க ஆத்மார்த்தமா அந்த கோயிலுக்கு போய் பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அங்க இருக்கிற சிவாச்சாரியார்கள் எல்லாம் எனக்கு நல்ல அன்புக்குரியவர்கள். என்னை அண்ணா அண்ணான்னு என் மேல அவ்வளவு பாசம் கொண்டு இருக்கிற நிறைய சிவா சிவாச்சாரியார்கள், குருக்கள் எனக்கு அங்க தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திருமணஞ்சேரி ஸ்தலத்துக்கு ஒரு முறையாவது சென்று தரிசனம் பண்ணிடுங்க. சார் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சார், எனக்கு குழந்தைகள்லாம் இருக்கு சார், எட்டாவது பத்தாவதெல்லாம் படிக்கிறாங்க சார். பரவாயில்ல, கும்பகோணம் பக்கம் போனீங்கன்னாக்க கோயில்களுக்கு நாலஞ்சு கோயில்களுக்கு போனீங்கன்னாக்க போகும்போதே ஒரு பேப்பரில் எழுதிக்கங்க. உங்களுக்கு உங்கள் சுற்று வட்டாரத்தில், உங்களுடைய உறவுகள் மத்தியில், உங்களுடைய நட்பு வட்டத்தில், உங்க கூட ஆஃபீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு யாருக்காவது திருமணமாகாமல் தவிச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்காக நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் ஒரு பதினஞ்சு பேருடைய நட்சத்திரத்தை சொல்லி, ராசியை சொல்லி, கோத்திரம் தெரிஞ்சா கோத்திரத்தை சொல்லி, அவங்களுக்காக நீங்க கடவுளே உத்வாகநாத சுவாமி, கோகிலாம்பாள், இந்த இவங்களுக்கெல்லாம் சீக்கிரம் கல்யாணம் நடக்கணும், அதுதான் என்னுடைய பிரார்த்தனை அப்படின்னு சொல்லி வேண்டிக்கங்க. ஏன்னா நமக்காக நாம் செய்கிற பிரார்த்தனையை விட பிறருக்காக நாம் செய்கிற பிரார்த்தனைக்கு எப்போதுமே வலிமை அதிகம் உண்டு. ஆகவே திருமணஞ்சேரி திருமணம் வரக்கூடிய, திருமண வரம் தந்தருளக்கூடிய, திருமண பாக்கியத்தை தந்தருளக்கூடிய, தாலி வரம் தரக்கூடிய அந்த திருமணஞ்சேரியை ஒரு தடவையாவது தரிசனம் பண்ணுங்க. விழாக்கள் கோலாகலமாக நடந்துட்டு இருக்கு. வணக்கம்.